எல்லாம் கிடக்கு. எத்தனை குட்டிகள் கிடக்கு? நெருக்கா ஐம்பத்தி ஏழு.
மொத்தம் ஐம்பத்தேழு குட்டி இருக்கு. ஆமா, ஒரு பத்து வெள்ளாட்டு குட்டியும் கிடக்கு,
பத்து வெள்ளாட்டம் குட்டி, ஐம்பத்தி ஏழு இது கிடக்கு, செம்மறி கிடக்கு.
செம்பரி கிடக்கு,
எல்லாமே கிடா கிடக்கா புருவ கிடக்கா?
பூரா கிடா குட்டி தான் கிடக்கு.
எல்லாம். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
குட்டி ஆறு மாசத்த குட்டி, மூணு மாசத்த குட்டி, நாலு மாசத்த குட்டி.
ஆறு, மூணு, நாலு.
மூணு மாசத்துக்கு மேல, ஆறு மாசத்துக்கு மேல.
சரி, ஆவரேஜா ஒரு குட்டி ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி பதினஞ்சு ஐநூறு சொல்லி.
பதினஞ்சு ஐநூறு.
ஆமா,
நீங்க சொல்ற விலை. கேள்வி எவ்வளவு கிடக்கு?
பதிமூன்றரை கேட்காங்க.
எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
பதினாலு ரூபா கொடுத்துடலாம்.
பதினாலரை. ஒரு ஆயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ்ல கிடக்கு.
டிஃபரன்ஸ்ல இருக்கு.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு வியாபாரம்?
சுமார் தான்.
சுமார் தானே? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? அப்படியே கிடக்கா?
குட்டி ஒரு பத்து குட்டி வச்சிருக்கோம்.
பத்து தான் வித்துருக்கு.
ஆமா,
இருபத்தி ரெண்டு குட்டி, எல்லாமே கொம்பு குட்டி, நல்ல எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு வருஷம் ஆயிருக்குமா?
பதினோரு மாசம் தான்.
பதினோரு மாசம். ஒரு வருஷம் ஆகல. பல்லு அப்போ ரெண்டு பல்லு உளுந்துருக்குமா உழலையா?
ரெண்டு பல்லு என்ன பல்லு போடல.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு போடாத குட்டிகளும் இருக்கு. சரி, இன்னைக்கு வியாபாரம் எப்படின்னா இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு?
ஜோடி முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன், இருபத்தாறு ரூபாய் இருபத்தி ஏழு ரூபாய் கேட்காங்க.
முப்பத்தி மூணு சொல்லி இருபத்தாறு இருபத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? இன்னும்
நான் நம்ம வாங்கினது இருபத்தெட்டு ரூபாய்க்கு.
இருபத்தெட்டு ரூபாய்க்கு மேல வந்தாதான் நீங்க கொடுப்பீங்க. சரி, இதெல்லாம் இட மதிப்புனா என்னென்ன இருக்கும்?
இடம் இருக்கும், பதினெட்டு கிலோ இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ இருக்கும். இதை அப்படியே கொண்டு போய் ஒரு இன்னொரு அஞ்சு மாசத்துல பக்ரீத்து கூட அடி தட்டி விட்டுறலாம்.
நான் வளர்க்கணும் தட்டி.
ஆனா எத்தனை குட்டிகள் நான் வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி.
மூணு. மூணு கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு ஆறு மாசத்துக்கு.
ஆறு மாசம் குட்டி. எட்டயபுரம் பொட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டி. ஏன் இந்த குட்டியை தேர்ந்தெடுத்து வாங்குறீங்க?
இது வந்து வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், சீக்கிரமா ஆரோக்கியம்.
ஆ சரி, இந்த ஸ்டேஜ்ல வாங்கியிருக்கீங்களா கணக்கு?
இது வளர்ப்புக்கு இது வந்து ஒரு மூணு மாசம் வளர்த்தா, மூணு மாசம் வளர்த்தா ஒரு குட்டிக்கு ஒரு ஆயிரம்
ஓ, மூணு மாசம் தான். சரி, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்கும். ஆ, தீவனங்கள் எப்படி? வளப்ப கை தீவனமா மேய்ச்சலா?
இல்லை, கைக்கு அகத்துப்பழம் சீக்கிரம் பொட்டி
கை தீவனம் தான். ஆ ஆ ஆமா. இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
வந்து ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்.
ஒரு குட்டி ஏழாயிரம், இருபத்தோராயிரம் ரூபாய் ஆயிட்டு.
மூணு குட்டி இருபத்தாயிரம்.
இன்னும் மூணு மாசம் வளர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
இல்ல இல்ல, ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு ஐநூறு ரூபா.
ஆ, ஒரு குட்டிக்கு ஐநூறு ரூபா தான் மாசம். ம், மூணு மாசம் வளர்த்தீங்கன்னா.
மூணு குட்டி வளர்த்தா
பாம்பு கோயில் சந்தை வியாபாரி. இன்னைக்கு விற்பனைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு நாற்பது ஏத்தியாச்சு.
சரி,
இப்போ இதுல ஒரு முப்பது குட்டி இருக்கு.
ஒன்பது குட்டி கிடக்கு.
ஆமா, இவங்களுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
அண்ணனுக்கு தான் கொடுத்துருக்கா. இது என்ன ஒரு மாதிரி பஞ்சு மிட்டாய் மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சு புசு புசுன்னு இருக்க.
ஆமா, இது கர்நாடகா குட்டியோட சேர்ந்தது.
கர்நாடகா கொங்கு அந்த. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இதெல்லாம் நாலரை மாசம் சாலை.
நாலரை மாசம். எல்லாம் கிடா குட்டிகள் தானா?
ஆமா, எல்லாமே கிடா குட்டி தான்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதிமூணு ரூபா சொல்ல பன்னெண்டு வரைக்கும் கேள்வி.
பன்னெண்டு வரைக்கும் கேள்வி கொடுக்கல. எவ்வளவு வேணும் அப்போ
கூட இரநூறு முந்நூறுனா கொடுக்கணும்.
ஜோடிக்கு? ஜோடிக்கு பன்னெண்டு இரநூறுனா கையில கொடுத்துடலாம். சரி, இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு சந்தை? நல்ல சூடு, நல்ல வண்டியெல்லாம் நிறைஞ்சிருக்க சந்தையில. ஆஹ் வளர்ப்பு குட்டிகள் விற்பனைன்னு சொன்னோடனே வியாபாரிக்கு நல்லா சிரிப்பு வருது. என்ன ரெண்டு ஒரிஜினல் எட்டாயிரம் பொட்டு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கு தம்பி? ஆ, மூணு மாசம் குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி.
இது மொத்தம் ஒரு மூணு மாசம் கொடுங்க.
மூணு மாசத்துல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்க. என்ன ஆ, நல்லா பெருசா வளரும்ண்ணே.
ஆடு கட்டாயம் ஆடை பார்த்தீங்கன்னா சரியான ஆடு.
ம் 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 சரி, இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணே பதினாறு ரூபாய்க்கு தானே.
பதினாறாயிரம். எட்டாயிரம் எட்டாயிரம்.
எட்டாயிரம் எட்டாயிரம்.
சரி, இதெல்லாம் என்ன பர்பஸுக்கு யார் வாங்கிட்டு போறா?
அண்ணே, இது கறிக்கடை.
ஆ, கறிக்கடைக்காரங்கன்னா கணக்கு பண்ணி தான் வாங்குவாங்க, சும்மா வாங்க மாட்டாங்க. ரைட், இந்த பால்வாடி குட்டி சொல்லுங்க.
அண்ணே, இதானே ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ம், ஆயிரத்தி எழுநூறு சொல்லிட்டு இருக்கிய. சரி, என்ன விலை வந்தா கொடுப்பிய?
இதானே இது கரெக்டா ஒரு ஆயிரத்தி இரநூறு
ஆ, ஆயிரத்தி இருநூறு வந்தா கையில கொடுத்துடலாம். மயிலம்பாடி அடிக்கருப்பு. என்ன முருகனா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
சரி, இன்னைக்கு சந்தைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து ஆடு கொண்டு வந்தோம்.
பத்து ஆடு.
ஆமா ஆமா.
எல்லாம் பெரிய பெரிய சைஸா இருக்க. ஆ, கெடா வேற ஒண்ணு இருக்கு.
ஆமா, ஒரு ஒரு புரியுது.
சரி, அதெல்லாம் காக்கடாவா எப்படி?
ஆமா, சாப்பிட்றேன்.
அதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
அது பையன் சொல்லுதோம்.
பதினேழு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு தான் வந்தா விட்டுறலாம்.
சரி. ஆ சரி, இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா? பரவாயில்ல.
வரலாம இருக்கு.
ஆ, ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
வரத்த பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, இது என்ன இந்த பால்குட்டி குட்டி வச்சிருக்கீங்களே?
ஆமா, ரெண்டு குடி கொடுக்கத்தான்.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா?
ஆமா, ஒரு டைம்ல ஆயிரம் ரூபாய் சொல்லுதோம்.
சரி, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு போட்டா குடிக்கலாம்.
ரெண்டுமே குருவை.
ஆமா,
சரி, ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஒரு எண்ணூறுரூவா வந்தா விட்டுறலாம்.
ஏன் என்ன விலை கேட்கறாங்க? எண்ணூறு ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ கையில்.
அவங்க கேட்கறது அப்புறம் ரொம்ப கம்மியா கேட்கறாங்களா?
ஆமா, கம்மியா.
ஆஹ் எண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு குட்டி அழகா வாங்கி வளர்த்துடலாம். பால் ஒரு மாசம் போட வேண்டியிருக்குமா?
ஆமா, ஒரு மாசம் போட்டா ரெண்டு மாசம் போடணும்.
ரெண்டு மாசம் போட வேண்டியிருக்கும். அண்ணா, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பத்து பன்னெண்டு உருப்படி வாங்கியிருக்கான்.
பன்னெண்டு உருப்படி மொத்தமா வாங்கிட்டீங்களா? என்ன கணக்கு?
சில்லறையாக ஒரு வாங்கணும்.
ஆ, இல்ல மொத்தமா பன்னெண்டு உருப்படினா பண்ணையா செட் பண்ண போறீங்களா, அப்படி வாங்கி விற்க போறீங்களா?
விசேஷத்துக்கு விசேஷத்துக்கு வளர்க்கிறதுக்கு சேர்த்து வாங்கி
எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டியா? சரி, இது ரெண்டு குறால் மாதிரி இருக்கு.
பரவாயில்ல.
குறால் தான். இது ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா ரேட்டு வந்துட்டு. ம், இது எப்படி நல்லா இருக்கா? விலைகள்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்ல, எதிர்பார்த்தது வந்து கிடைச்சிட்டு.
நாங்கள் வண்டி வட்டி வாங்கி
ஆ, அழகர் கோயில் போகுது. ஏன் அந்த அங்க சந்தையில வாங்காம இங்க வந்துட்டிய?
இருந்தாலும் இந்த கொடியாடு வாங்கி வளர்க்கணும்.
ஆ, பிரியம். இது வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கானே? இருக்கு. ஆயிரம் ரூபாண்ணே. பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி. இதெல்லாம் பால் குடிக்கணும் போலுக்க.
ஆமா, பால் குடிக்கணும்.
மா மாடு கிடக்கா ஆடு கிடக்கா?
இல்லைண்ணே, வாங்கி தான் ஊற்றணும்.
வாங்கி ஊத்தணும்னா இந்த குட்டிக்கு ரெண்டு மடங்கு ஆயிரமே விலை.
அது வாங்கி வச்சா வித்துடலாம்.
சரி, ரைட். ஆசைக்கு ஆசைக்கு விலை கிடையாது.
ஆறு மாதம் ஆறு
கரும்பொட்டு செம்பொட்டு ரெண்டு குட்டி. இதெல்லாம் ரெண்டு கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்? ஒன்றரை மாசம். இது பால் குடி குட்டி மாதிரி இருக்கு, பால் போடணுமா? ஆ, என்ன பால் குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கியிருந்தா கொஞ்சம்
இல்லை, விலை கூட விலை கூட இருக்கிறது.
ஓ பட்ஜெட் ப்ராப்ளம் வந்திருக்கு. சரி, இது ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு எட்டு எழுநூறு.
எட்டாயிரத்தி எழுநூறு. எவ்வளோ சொல்லி எவ்வளோ குறைச்சிங்க?
பத்தாயிரம் ரூபாய் அவங்க சொன்னாங்க.
ஆ, எட்டு எழுநூறுக்கு முடிச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? ஏன்னா சின்ன குட்டியா இருக்க.
நோம்புக்காண்டி அடுத்த வருஷம்.
ஓ ஓ அடுத்த வருஷம் இந்த இது கொடுக்குற கிடையாது, இந்த அஞ்சாவது மாசம், அதுக்கு அடுத்த வருஷம். சரி, வழக்கமா இப்படி வளர்த்து இது பண்ணுவீங்களா இல்லை உங்க பர்சனல் தேவைக்கா?
வழக்கமாக வாடிக்கை ரெண்டு மூணு வருஷம்.
ஆ அப்படியா? ரெண்டு குட்டியும் சேர்த்து பன்னெண்டாயிரம். ரெண்டும் கிடா குட்டி. இது என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலை குறைச்சிங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலு சொன்னாங்களா? சரி, ஆயிரம் ஆயிரம் குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு.
பன்னெண்டு ரூபாய்க்கு.
என்ன பர்பஸ்க்காண்டி இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
அவங்க ஆசைக்காக வளர்க்குறதுக்காக
ம், ஆசைக்குன்னா எப்படி?
ஒரு நம்ம செம்மறி மேல ஒரு பிரியம்.
எல்லாரும் வெள்ளாடு வளர்ப்பாங்க. செம்மறி செம்மறிக்கு சில இந்த டைம்ல எல்லாம் நோய் வரும் அப்படிம்பாங்களே, எப்படி?
சரியான முறையில் தடுப்பூசி போட்டாங்கன்னா ஒன்று.
ஆ, தடுப்பூசி போடணும். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து வரேன்.
மதுரை.
மதுரை
மதுரையில இருந்து குட்டி வாங்க வந்திருக்கீங்களா எப்படி?
குட்டி வாங்க வந்துருக்கோம்.
ஆ, எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு பிளான்ல இருக்கு இன்னைக்கு?
தொடர்ந்து நாலு வாரம் வந்துக்கிட்டு இருக்கான்.
சரி.
மதுரையிலேருந்து ஆட்டோலேயே வர்றான்.
ஆ,
இப்போ ஒரு ஆறு குட்டி எடுக்கலாம்.
ஆறு குட்டி. ஆ சரி, என்ன ரேட்டு, எதுக்காக வாங்குறீங்க?
பக்ரீத்துக்கு வாங்குறோமே.
ஓ, பக்ரீத்துக்கு இதுல இருந்து வளர்த்து பக்ரீத்துக்கு கொடுக்குறாப்ல.
பக்ரீத் வாங்கி வளர்த்து அதுபோக கொடியாடு இங்கே ஃபேமஸ்னால போன ட்ரிப் வந்து கொடியாடு ரெண்டு எடுத்து போனான்.
சரி,
இப்போ சினையால ஆடை பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி.
ஏன் அங்க இருந்து இங்க வந்து வாங்குறீங்க? மதுரையிலே ரெண்டு மூணு சந்தைகள் இருக்க.
அதில் வந்து ஐம்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட சந்தை இருக்குங்க.
சரி.
இங்கே வந்து குட்டியோட பீடு நல்லா இருக்கு, வளர்ப்பு நல்லா இருக்கு, குட்டி தெளிவாகவும் இருக்கு.
ஆ Right right. இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி பதிமூணாயிரம். எல்லாம் கடா குட்டி தானே? ஜோடி ஏழாயிரம் ரூபா. ரெண்டு ஜோடி பதினாலாயிரம் ரூபா. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி ரெண்டு, கடா குட்டி ரெண்டு. பதினாலாயிரம் ரூபாய்க்கு நாலு குட்டி. இதெல்லாம் தனியா இறகடிக்கிற குட்டி தானே? எப்படி இறகடிக்கும் தனியா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? ஆறு மாசம் குட்டி. இதெல்லாம் வீட்டு வளர்ப்பா எப்படி? வீட்டுல உள்ள வளர்த்து தான். உங்க ஆட்டுல குட்டி போட்டதா இல்ல குட்டியா வாங்கி வளர்த்தீங்களா? சரி, இப்போ இது என்ன சொல்றீங்க? இது பதினெட்டு பதினெட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யாரும் வாங்கல. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க? கொடுக்கலாம். பதினேழு வந்தா கையில கொடுத்துடலாம். ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சு வேணா கையில கொடுத்துடலாம். சொல்லுங்களேன், எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து? எப்படி இருக்கு?
அது வரது பரவாயில்ல, வியாபாரிகள் கூடுதல்,
சரி, ஆடுகள் வரத்து கூட வியாபாரியும் கூட.
வியாபாரிகள் கூடுதல்.
விலை எப்படி இருக்கு? விலைவாசியில எப்படி இருக்கு?
ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாய்.
கூட தான் இருக்கு, இன்னும் குறைஞ்சாப்புல இல்ல. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? புதுக்கோட்டை. புதுக்கோட்டைன்னா தொண்டைமான் புதுக்கோட்டையா? அங்க இருந்தா? சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க? ஆ, பதினஞ்சு வாங்கியிருக்கீங்க. எல்லாம் இந்த தரத்தா இல்ல வேற வேறயா? சிறுசு பெருசு எல்லாம் வாங்கியிருக்கீங்க. என்ன அப்படி அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறீங்களே? வளர்ப்புக்குன்னா இது அங்க மார்க்கெட்டிங் இருக்கா? வித்துடலாமா வளர்த்து?
விற்கலாம்.
ம், எப்படி அங்க பண்ணையா போட்டிருக்கீங்களா இல்ல வாங்கி வாங்கி கை மாத்துறீங்களா? ஆ சரி, இது ரெண்டும் என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஒன்பது ரூபா சொன்னாங்க.
சரி, ரெண்டும் சேர்த்து ஏழாயிரம். பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி ஏழாயிரம். சரி, புதுக்கோட்டையில இருந்து இங்க வந்து வாங்குறீங்க. ஏன் அப்படி என்ன இந்த சந்தை அப்படி ஃபேமஸ்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு, குட்டிகள்லாம் தரமா இருக்கு. உங்களுக்கு ஆடு அமைஞ்சதா எப்படி?
குட்டியோட பிடிக்க
பிடிக்க வந்திருக்கியா? பாத்துக்கிட்டு இருக்கியா? அமையல.
என்ன அமையல, பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ, ஏம்மா ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? வாங்க. எப்படி குட்டியா வாங்க வந்தீங்களா பெருசா வாங்க வந்தீங்களா? சின்ன குட்டி. மொத்தம் மூணு குட்டிகள், மூணு கடா குட்டி தானா?
ஆமா.
இது ரெண்டும் சின்ன குட்டியா இருக்கு. இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
எத்தனை மாதம் எல்லாம் மூணு குட்டி வாங்கியாச்சு.
ஆ, வாங்கியாச்சு. ஜோடி எவ்வளோண்ணே?
மொத்தத்துல பன்னெண்டாயிரம் ரூபாய்.
மொத்தம் மூணு குட்டியும் சேர்த்து பன்னெண்டாயிரம். இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி இந்த ஸ்டேஜ்ல குட்டி வாங்கியிருக்கீங்க?
குட்டி வாங்கி
இல்ல முட்டுக்கா இல்ல வளர்த்து விற்பனை பண்றதுக்கா? எப்படி?
வளர்த்து விற்கிறது தான்.
விற்கிறதுக்கு தான். நாலு வெள்ளாட்டை மாதிரி உள்ள கிடக்கு.
ஆமா, இருபத்தி ரெண்டாயிரம்.
எவ்வளவு நாலு வெள்ளாட்டை மாதிரி எவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம். நாலு கடாமரி. என்ன இந்த தரத்துல வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக?
நல்லா உள்ள கிடைக்கிறது வரும்.
ஓ, இதான் குலகரிக்கிற பருவம்.